டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் சாமி டிராக்டரை விற்பனைக்கு வந்திருக்கேங்க இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சாமையில அறநூற்றி மூணு மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய ஹெச்பி அறுபது ஹெச்பிங்க ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் வண்டி பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வருங்க கிளச்சில் டொல் கிளச் ஆப்ஷனோடு வர வண்டி வித்து கிரீப்பர் கீர் ஆப்ஷனும் வண்டியில் அவைலபிளாக இருக்குது டயர் ஒரிஜினல் டயருங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் டாப் பம்பர் அவைலபிளாக இருக்குது இன்ஜின் கீர் கிரவுண்ட் நல்ல கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க சாமையில் அறுநூற்றி மூணு ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் வண்டிங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கங்க சாமையில் ஆறுநூற்றி மூணு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே